நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட எந்தவொரு வேட்பாளருக்கும் தேவையான 50% வாக்கு கிடைக்கப்பெறவில்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
அதற்கிணங்க முதல் 2 இடங்களை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச ஆகியோரை தவிர ஏனைய அனைத்து வேட்பாளர்களும் போட்டியில் இருந்து நீக்கப்பட்டனர். எந்தவொரு வேட்பாளரும் 50% அதிகமான வாக்குகளை பெற்றிராத நிலையில் தேர்தல் விதிகளுக்கு அமைய அவர்களுக்கான விருப்பு வாக்குகளை எண்ணி அவற்றின் அடிப்படையில் அதிக வாக்குகளை பெற்றவர்கள் வெற்றி பெற்றவர்களாக அறிவிக்கப்பட உள்ளனர். இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
ඉතාම වැඩි ඡන්ද සංඛ්‍යාව ලබාගත් අනුර කුමාර දිසානායක මහතා හා ඊළඟට වැඩි ඡන්ද සංඛ්‍යාවක් ලබාගත් සජිත් ප්‍රේමදාස මහතා හැර අනෙක් අපේක්ෂකයන් තරගයෙන් ඉවත් කළ බව නිවේදනය කරමු. එසේ තරගයෙන් ඉවත් කරනු ලැබූ අනෙක් අපේක්ෂකයන්ගේ දෙවන හා තුන්වන මනාපය තරගයේ සිටින අපේක්ෂකයන්ගේ වාසියට ලබා දී ඇද්ද යන්න ගණනය කිරීම 1981 අංක 15 දරන ජනාධිපතිවරයා තෝරා පත්වර ගැනීම පිළිබඳ පනතේ 57, 58, 59 සහ 60 යන වගන්තිවලට අනුකූලව සිදු කළ යුතු බව මැතිවරණ කොට්ටාස භාර තේරීම් භාර නිලධාරීන් වෙත දැනුම් දී ඇති බව නිවේදනය කරමු.
இதனிடையே தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி உறுதி என்றும் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
ඡන්ද ප්‍රතිඵලය අනුව අනුර දිසානායක සහෝදරයා දැනට ඉහළින්ම ජයග්‍රහණය කරලා ඉන්නවා. ලක්ෂ 13ක වැඩි ඡන්ද ප්‍රමාණයකින් අපි ජයග්‍රහණය කරලා තියෙනවා. නමුත් 50% අඩු නිසා මැතිවරණ නීතියට අනුව දෙවෙනි මනාප තුන්වෙනි මනාප ගණන් කිරීමක් කළ යුතු වෙනවා.
அனுரகுமார 1.3 மில்லியன் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகள் இறுதி முடிவுகளில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்றும் அவர் தெரிவித்தார். அனுரவின் வெற்றி உறுதியானதை தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தில் அவர் எளிமையாக பதவி பிரமாணம் செய்ய உள்ளார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.